காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி எண்பத்தி ஒன்பது. சடங்குகள். நான் சொல்கிற கர்மானுஷ்டானங்கள், பூஜை முதலியனவெல்லாம் வெறும் சடங்குதானே என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். ஆத்ம அனுபவம் என்பது உள் விஷயம், சடங்குகளோ வெளிக்காரியங்கள். இவை எப்படி ஆத்ம அனுபவத்துக்கு உதவும் என்பது அவர்களுடைய சந்தேகம். உண்மையில் ஆத்ம அனுபவம் பெற்றுவிட்டால் சடங்கே தேவையில்லைதான். ஆனால் உண்மையான ஆத்ம அனுபவம் நமக்கு வந்துவிட்டதா, அதற்கு நாம் பக்குவப்பட்டு விட்டோமா என்று அந்தரங்க சுத்தமாக பார்த்து கொண்டால் நாம் அதற்கு எவ்வளவோ தூரத்தில் நிற்கிறோம் என்று தெரியும். எத்தனையோ ஜன்மாக்கள் எடுத்து எத்தனையோ கர்மாக்களை செய்து அத்தனை பூர்வ வாசனைகளாலும் நாம் உண்மை ஸ்வரூபமான ஆத்மானந்தத்தை மூடிக்கொண்டிருக்கிறோம். சத்கர்மம் செய்தும் சத் வாசனைகளை பெருக்கிக் கொண்டும் தான் பழைய துஷ்கர்மங்களையும் துர்வாசனைகளையும் போக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு கர்மா தானே நின்று போகும். ஆத்ம விசாரத்தில் இறங்கலாம். அதுவரையில் வெறும் சடங்கு என்று சொல்கிற கர்மங்கள், பூஜை எல்லாம் நமக்கு ரொம்பவும் அவசியமானவையே. எனவே சாமானிய மக்கள் சாஸ்திர பிரகாரம் விதிக்கப்பட்ட எல்லா சடங்குகளையும் வலுவர அனுஷ்டிப்பதே முறை. இவற்றால் என்ன பயன் என்பவர்களுக்கு நிதர்சனமாக சில பலன்களை காட்டலாம். இன்னின்ன கர்மங்களை இப்படி இப்படி தவறின்றி செய்ய வேண்டும் என்று ஒருவன் கூர்ந்த கவனத்துடன் செய்கிற போது அவன் மனசில் ஐகாக்கிரியம், அதாவது ஒருமுகப்படுதல் ஏற்படுகிறது. பிறகு ஆத்ம தியானம் செய்வதற்கு இவ்வாறு மனம் ஒருமைப்படுவது அத்தியாவசியமாகும். அதோடு சாஸ்திரம் கூறுவது போலத்தான் இருக்க வேண்டும் என்று அவன் உறுதியாக இருப்பதால் ஓர் ஒழுங்கு கட்டுப்பாட்டுக்கு உட்படுகிறான். இதை சாப்பிடக்கூடாது, இந்த போக்கிய வஸ்துக்களை அனுபவிக்க கூடாது என்றெல்லாம் சாஸ்திர பிரகாரம் நடப்பது வைராகியத்துக்கு பெருத்த சகாயம் செய்கிறது. எத்தனை சிரமங்கள் இருந்தாலும் குற்றம் குறையின்றி சாஸ்திரப்படி சடங்குகளை செய்யும் போது சங்கல்ப பலமும் உண்டாகிறது. சொந்த அபிப்பிராயம் இல்லாமல் சாஸ்திரம் சொல்வதே வழி என்று இருப்பதால் அடக்கம், எளிமை எல்லாம் உண்டாகின்றன. ஆக வெறும் சடங்கு என்று சொல்லப்படுவதை தவறாமல் அனுஷ்டிப்பதால் சித்த ஐகாக்கிரியம், கட்டுப்பாடு, வைராக்கியம், சங்கல்ப பலம், அடக்கம் இத்தனை நல்ல விஷயங்கள் உண்டாகின்றன. மொத்தத்தில் ஒழுக்கத்துக்கு வழி உண்டாகிறது. நன்னடத்தையும் ஒழுக்கமும் இல்லாமல் ஆத்ம விசாரமும் ஆத்மானுபவமும் உண்டாகவே முடியாது. புத்தர் வைதிக சடங்குகளை விதிக்கவில்லை. ஆனால் அவரும் ஒழுக்கத்தை, சீலத்தை மிகவும் வற்புறுத்தினார். நேரு பஞ்சசீலம் பஞ்சசீலம் என்று சொல்லி வந்தாரே, அந்த சீலம் பௌத்தர்களுக்கு மிகவும் முக்கியம். வைதிக சடங்குகள் இல்லாமலே புத்தர் சீலத்தை மட்டும் வற்புறுத்தினார். பூர்வ மீமாம்சகர்களோ வைதிக கர்மங்களே போதும், ஈஸ்வரனை பற்றி கூட கவலைப்பட வேண்டாம் என்றார்கள். ஆனால் நம்முடைய சனாதன தர்மத்தில் சடங்குகள், கர்மங்கள், அவற்றின் மூலம் சீலம், அதோடு ஈஸ்வர பக்தி, பிற்பாடு ஆத்ம ஞானம் என்கிற ரீதியில் எல்லாம் இணைத்து தரப்படுகிறது.
வெறுமே சீலம் வராது. பால் வேண்டும் என்றால் பசுவை வைத்து போஷிக்க வேண்டும். பசுவை வைத்து போஷித்தால் பால் கிடைப்பது மட்டுமின்றி சாணமும் தான் கிடைக்கும், வைக்கோல் கூளமும் தான் சேரும். அப்படியே கர்ம பசுவை வளர்த்தால்தான் சீலம் என்கிற பால் வரும். அதோடு சாணம் கூளம் போல் விரும்பத்தகாதவை என்று சிலருக்கு தோன்றுகிற சில விளைவுகளும் உண்டாகலாம். சாணத்தையும் கூளத்தையும் சுத்தப்படுத்திவிட்டு பசுவை போஷித்து வருவதே புத்திசாலித்தனம். சடங்குகளின் உண்மை பயனை இவ்விதமே பெற வேண்டும். உண்மையான ஆத்ம தியானத்துக்கு சடங்கு வேண்டாம் என்பது போல் ஈஸ்வரன் என்ற மூர்த்தியும் வேண்டாம் தான். ஆனால் அது உயர் நிலையில்தான். ஆரம்பத்திலேயே வேண்டாம் என்று இருக்க முடியாது. முதலில் ஈஸ்வரன் மிகவும் தேவை. அதற்கு எத்தனையோ காரணங்கள். குறிப்பாக ஒன்றை சொல்கிறேன். நன்மை எல்லாம் நிறைந்த மூர்த்தியாக நமக்கு ஓர் உத்தம உதாரணம் தேவைப்படுகிறது. தொன்று தொட்டு ஈஸ்வரனை இப்படிப்பட்ட அனந்த கல்யாண குணமூர்த்தியாகத்தானே பாவித்து வந்திருக்கிறோம். ஈஸ்வரன் என்றவுடன் அவரிடம் கெட்ட குணம் ஏதுமே இருக்காது என்றுதானே நமக்கு நிச்சயமாக தோன்றுகிறது. அழகு, கருணை, சக்தி, ஞானம் எல்லாவற்றிலும் பூரணமாக ஒன்று உண்டு என்றால் அது ஈஸ்வரன் என்ற கருத்துத்தான். மனோ தத்துவப்படி நாம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அதுவே ஆகிறோம். ஈஸ்வரனின் கல்யாண குணங்களையே எண்ணுவதால் நம்மிடம் உள்ள தோஷங்கள் நீங்கி நாமும் நல்லவர்களாகிறோம். எனவே சடங்கு, பூஜை இவற்றால் உண்டாகிற மற்ற பலன்களோடு அவை நம்மை நல்லவர்களாக்க மிகுந்த உதவி புரிகின்றன. காரியமற்ற தியான யோகத்தில் ஞான விசாரத்தில் நம்மை சேர்க்க நிரம்ப உபகாரம் செய்கின்றன.